Welcome to Namachivaya real estate. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கும்போது அருமையான நல்ல தண்ணீர் வசதி உள்ள 1 ஏக்கர் 45 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்புக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் முதல் முறையாக பாருங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இடம் பாருங்கள், சூப்பரான லேண்டு, நல்லா தண்ணி வசதி உள்ள லேண்டுங்க. இப்போ அந்த பார்த்துக்கிட்டு இருக்கிற நெல் வயல் பூராமே விற்பனைக்கு உள்ளதாங்க. நல்ல ஒரு லேண்டு, நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. இந்த ஏரியா அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், EB line. அதேமாதிரி வந்து பார்த்தா இதில் வந்துங்க போரு ஒன்று, Free EB Service, தனி Free EB Service வசதி இருக்குங்க. இது கிணறு வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் மேடு கிணறு தாங்க. கிணறு வந்து கூட்டில் வரும். ஆனால் வந்து கிணத்தை யாரும் யூஸ் பண்ணல. ஆனால் வந்து இவங்க தனி சர்வீஸ் வாங்கிட்டாங்க. தனி கிணறு இது, சாரி சார், இது தனி போரு, தனி Free EB Service வசதியுடனே அமைஞ்சிருக்கு. இடமெல்லாம் பக்கத்து, இதெல்லாம் பக்கத்தில் உள்ள லேண்டு. இது பாருங்கள், நெல் வயல் பார்த்தோம்னா 45 சென்ட் வந்து நெல் வயலுங்க. 1 ஏக்கர் பாக்குத்தோப்பு, பாக்குத்தோப்பெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். சூப்பரான லேண்டு. அதேமாதிரி நிறைய கஸ்டமர் சேலம் சிட்டிலேருந்து கொஞ்சம் பக்கமாக வேணும்னு சொல்லி கேட்டுருங்க. இது பாருங்கள், இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா, நம்ம சேலம் பேளூர் ஈஸ்வரன் கோவில் விட்டு நம்ம எடப்பட்டி செல்லும் வழியிலே இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. நல்ல லேண்டு. அதேமாதிரி வந்து நம்ம பேளூர் டு எடப்பட்டி செல்லும் வழியில் ஒன்று நீங்கள் எடுத்த உடனே இடத்த பார்த்துட்டு உடனே இது ஒவ்வொரு ஸ்டாப்பாக சொல்லி இந்த இடத்துல இருக்கான்னு சொல்லி தயவு செய்து யாரும் கேட்காதீங்க. ஏன்னா இது எல்லாருமே அப்படி தான் இருக்கிறாங்க. ஏன்னா இடம் வந்து பாருங்கள், வீடியோ போட்டால் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபோன் பண்ணிட்டு நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு இடம் பிடிச்சா பேசிக்கலாம். ரேட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னாவே 1 ஏக்கர் 45 சென்ட்டுமே மொத்த விலையாக ஃபைனல் ரேட்டாகவே வந்து 75 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. அதுக்கு கீழே குறையிறதுக்கு வாய்ப்பு கம்மி. வந்து ஏன்னா பாக்கு தோப்பாக இருக்குங்க. இன்றைக்கெல்லாம் பாக்கு தோப்பாக நீங்கள் சர்வசாதாரணமாக இந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு 80 லட்சம் விட்டு இது 1 கோடி ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க ஒரு ஏக்கரோட ரேட்டு. இது 1 ஏக்கர் 45 சென்ட்டுமே மொத்த விலையை ஃபைனலாக 75 ரூபா சொல்லியிருக்காங்க. மரமெல்லாம் பாருங்களா போட விடுற ஸ்டேஜ். அடுத்த வருஷமெல்லாம் எல்லாமே காப்புக்கு வர ஆரம்பிச்சிடும். நல்ல ஒரு லேண்ட். கிட்டத்தட்ட இதில் வந்து 4 வருஷத்து மரங்க தோட்டத்தில் இருக்கிறதெல்லாம் அருமையான மரம். அதேமாதிரி எடுத்து பாருங்கள், மரமெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா மண்ணோட தரமும் நல்ல மண், இடமும் நல்ல இடம். அது மாதிரி இருக்கிற ஏரியா சூப்பரான ஏரியா, நல்ல தண்ணி உள்ள ஏரியாங்க. பாருங்கள், சூப்பராக 1 ஏக்கரும் பார்க்குது அப்போ தான். அதேமாதிரி இந்த இடத்துல பார்த்தா நம்ம கிழக்கு சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஓடை போவாங்க, தண்ணி வர்ற ஓடை. இப்பயும் தண்ணி லைட்டாக போயிட்டு தான் இருக்குது. மழை காலம்லாம் பார்த்தா நல்லா ஃபுல்லாக அதிகமாக வருங்க. அதேமாதிரி காட்டுக்கு வந்து தெற்கால சைடும் ஓடை தாங்க. இந்த லாஸ்ட் எண்டு முடிகிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஓடை தான். தண்ணிக்கு வந்து எப்போவுமே இந்த இடத்துல தண்ணி ட்ரை ஆகாதுங்க. அதனால் கிணறு வந்து நம்ம கூட்டு கிணறு இடத்துனால வந்துங்க அது இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து போர் தண்ணி. போர் தண்ணி பார்த்தா மேல் காட்டுக்கு போயிட்டுருக்கு. இது சும்மா அதில் லீக்கேஜ் தண்ணி தான் வந்துகிட்ருக்கு. தண்ணி அருமையான தண்ணிங்க. கிட்டத்தட்ட 3 to 4 inch தண்ணின்னு இந்த போரில் சொல்லியிருக்காங்க.
ஏன்னா வந்து இடம் வந்து நல்லா தண்ணின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி வந்து 1 ஏக்கர் 45 சென்ட் வந்து பட்டா நிலங்க. ஒரு 20 சென்ட் தரிசு நிலம் இருக்குங்க. இதில் வந்து 1 ஏக்கர் பாக்கு தோப்பு, 40 சென்ட் நெல் வயல். அது இல்லாத பார்த்தோம்னா 20 சென்ட் தரிசு நிலத்தில் வந்து எல்லாம் தென்னங்கன்று, ஒரு இடம் மதிப்புள்ள தென்னங்கன்று, அது ஒரு 20 to ஒரு 30 தென்னங்கன்றுகள் காட்டில் இருக்குங்க. போரு அருமையான தண்ணி வரலதாங்க பாரு, இதெல்லாம் பாருங்கள். அதேமாதிரி இந்த பாக்கு தோப்பும் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இவங்களும் வந்து பார்த்தா போர் தான் வந்து இவங்க வந்து போர்லாம் எதுவும் கொடுக்கல, இந்த பக்கம் பாக்கு தோப்பாட கொடுத்தான்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வேணும்னா அதுவும் சேர்த்து வாங்கிக்கலாம், இல்லையா நமக்கு இது மட்டும் போதும், நம்மளோட பட்ஜெட்டுக்கு பார்த்தோம்னா இது மட்டும் போதும்னா இந்த 1 ஏக்கர் 40 சென்ட் மட்டும் வாங்கிக்கலாம். பாருங்கள், இடம் மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி பார்த்தா நல்லா தென்னை மரங்க பார்த்தோம்னா நல்லா காப்பில் உள்ள தென்னை மரம் ஒரு 25 to 30 தென்னை மரம் நல்லா சாரி மரமாகவே இருக்குது. நல்லா பாதி மரம் நல்லா காப்பில் இருக்குங்க, பாதி மரம் வந்து சும்மா மீடியமான காப்பில் இருக்குங்க. நம்மளாம் வாங்கிட்டு நீட்டாக வந்து பிடிச்சிருக்குன்னா நம்ம அழகாக பென்சிங் போட்டு நல்லா தோட்டத்தை நல்லா அருமையாக ரன் பண்ணிக்கலாம். பாக்கு தோப்பு சூப்பரான தோட்டங்க. பாருங்கள், இந்த ரேட்டுக்கெலாம் சர்வசாதாரணமாக இல்லை. இந்த ஏரியாவில் நீங்கள் சர்வசாதாரணமாக எடுத்துக்கிட்டிங்களாவே தார் சாலையில் இருந்தாவே இந்த மாதிரி தோப்பு இருந்தால் கிட்டத்தட்ட 80 to 1 கோடி ரூபாய்க்குள்ள இடமே கிடையாது இந்த ஏரியாலாம். அந்த மாதிரி ரேட்டு போயிட்டுருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா இது உங்களுக்கு பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து எடுத்து ஒரு 400 to ஒரு 500 மீட்டருக்கு உள்ளார நல்லா அகலமான மண் சாலை வசதி இருக்குங்க. தடமெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த தோட்டம் எல்லாமே விற்பனைக்கு தான். விற்பனைக்குனா வந்து இது பக்கத்தில் உள்ள சொன்னது அந்த இதுங்க. இந்த இப்போ இந்த இளங்கன்று புறமே தான் இப்போ விற்பனைக்கு வருது. இந்த 1 ஏக்கர் 40 சென்டில் வருது. அது வந்து 1 ஏக்கர் மட்டும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. பாருங்கள், தெற்கால சைடு நம்ம ஓட சொன்னோம் இல்லைங்களா, இதுதான் பாருங்கள். தண்ணி பாருங்கள், எப்போவுமே தண்ணி இருக்குது. இந்த ஏரியாவில் எப்போவுமே தண்ணி ட்ரை ஆகாதுங்க. பாருங்கள், நல்ல லேண்டு. அப்படியே இதுலேருந்து எடுத்துகிட்டு அந்த தென்னை மரம், இந்த பாக்கு எல்லாமே எடுத்துக்கிட்டு பூராமே விற்பனை உள்ளதாங்க. அருமையான தோட்டம் ரன் பண்ணி வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருக்குன்னா நேரில் வந்து ஃபோன் பண்ணிட்டு சைட்டை பார்த்துருங்க. அதே மாதிரி பிடிச்சிருக்குன்னா டைரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குங்க. நம்ம உட்காந்து பேசி முடிஞ்ச அளவுக்கு ரேட்டு குறைச்சி பார்ப்போம். முடிஞ்சால் குறைச்சா வாங்கிக்கலாம், இல்லைனாலுமே ஏன்னா ஒரு ஃபைனலாக தான் சொல்லியிருக்காங்க. நான் அதை மட்டும் தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா வந்து நிறைய பேர் அந்த விலையை நம்ம ஃபைனல் விலையை சொல்லிட்டா அதுலேருந்து குறைக்கிறதுக்கு நிறைய பேர் கேட்டுகிட்டு இருக்கீங்க. இவங்க வந்து சொல்லிட்டாங்க ஃபைனல் ரேட்டாக 75 ரூபா. அதுக்கு மேலே கேட்டு பார்ப்போம். உங்களோட அதிர்ஷ்டங்கள் இருந்தால் குறைய வாய்ப்பு இருக்கும், இல்லையா நம்ம இந்த ரேட்டுக்கே வாங்கிக்கலாம். ஏன்னா இடம் நல்லா அருமையான லேண்டு. இது வந்து என்ன ரேட்டு சொல்லலைங்க. இந்த 1 ஏக்கரை கொடுக்குறான்னு சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து ரேட்டு வந்து என்ன எதுவும் சொல்லலைங்க இவ்வளோ ரேட்டுன்ட்டு. வேறு இந்த முத்து சோளமும் முன்ன கண்ணு ஹைட்டான மரமும் விற்பனை உள்ளது. இது வந்து ரேட்டு எதுவும் சொல்லலை. இது ஃபஸ்ட்டு வந்து நம்ம முடிச்சுக்குவோம். முடிச்சுட்டு உங்களால் முடிஞ்சால் வாங்கிக்கலாம், இல்லைனா இல்லை தனியாக வாங்கிக்கிற மாதிரி இருக்கும், வேறு யாராவது வாங்கிக்கலாம். இது நெல் வயல், பாக்குத்தோப்பு. இது முத்து சோளம் வளர்ச்சியான பாக்கு மரம் வந்து விற்பனைக்கு. அது 1 ஏக்கரை மட்டும். இது வந்து 1 ஏக்கர் 45 சென்ட். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 2 ஏக்கர் 45 சென்ட் இருக்குது. இப்போ விலை வந்து பார்த்திங்கன்னா இந்த 75 லட்சம் ஃபைனலாக சொல்கிறது வந்துங்க 1 ஏக்கர் 40 சென்ட்டுக்கு மட்டும்தாங்க. நீங்கள் வந்து அதுவும் சேர்ந்து வந்து 2 ஏக்கர் 40 சென்ட்னு நினச்சிக்காதீங்க.
பாருங்க, இந்த பக்கம் லெஃப்ட்டில் உள்ளது. இடையில இப்போ கீழே வர தடை மாதிரி கரை மாதிரி காட்டணும் இல்லைங்களா? இதுக்கு வந்து லெஃப்ட்டில் உள்ளது அந்த ஒரு ஏக்கரை கொடுக்குறாங்க. ரைட்டில் உள்ளது அவங்களும் அண்ணன் தம்பி பார்க்கும். அவங்க வந்து மீதியான நிறுத்திக்கிறாங்க. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரே அளவு தான் இருக்கும். அந்த 3 பேர்த்துக்குமே ஒரு ஏக்கர் 45 சென்ட் 45 சென்ட் தான் இருக்குது. இடம் பாருங்க, அருமையான லேண்டுங்க. ஏன்னா ஏரியா அந்த மாதிரி ஏரியாங்க. ஏன்னா தண்ணி எப்போவுமே வந்து ட்ரை ஆகாத ஏரியா, பிரச்சனை. அது கிணறு வந்து மேங்கிணறுதுனால வந்து அவங்க வந்து கிணத்தை வந்து யாருமே யூஸ் பண்ணிக்கல. எல்லாருமே தனித்தனி சர்வீஸ் வாங்கிட்டாங்க. அதனால வந்து எல்லாருமே போர் போட்டு அவங்க காட்டுக்கு அவங்க தண்ணி கட்டிக்கிறாங்க. இடம் தடமெல்லாம் காட்டுற பாருங்க. இதான் சொன்னோம் இல்லைங்களா, இதனால அகலமானதுங்க. ஏன்னா இவங்க வந்து எது பெரிய காருங்களாம் எதுவும் கிடையாதுங்க. டூ வீலரில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தடம் சின்ன தடமாக இருக்கும். நல்லா அகலமான ரோடு தாங்க. காட்டுக்கெல்லாம் போகலாம், ஒன்றும் பிரச்சனை. கார் வரலாம், லாரி வரலாம், ஒன்றும் பிரச்சனை. அகலமான ரோடு தான். தார் சாலைந்து ஒரு 400 to ஒரு 500 மீட்டருக்குள்ளே அகலமான தடம் தான். பஞ்சாயத்து இது பஞ்சாயத்து பொதுப்பாதை. மிஸ் பண்ணிடாதீங்க, நல்ல ஒரு லேண்டு. Okay, thanks friends.